முஸ்லிம்களுக்கு ஈதுல் ஃபித்ர் மற்றும் ஈதுல் அல்ஹா என்று இரண்டு பெருநாட்கள் உள்ளன. இந்த பெருநாட்களோட தினங்களில் விசேஷமாக தொழுகக்கூடிய தொழுகை தான் சலாத்துல் ஈத் அப்படின்னும் சலாத்துல் ஈதைன் அப்படின்னும் சொல்கிறோம். நோன்பு பெருநாள், ஹஜ் பெருநாள் ஆகிய இரு பெருநாட்களிலும் சிறப்பு தொழுகை இரண்டு ரக்காயத்துக்கள் தொழுமாறு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கட்டளையிட்டுள்ளார்கள். முதலாவதாக பெருநாள் தொழுகைக்கு செல்வதற்கு முன்னதாக சதகத்துல் ஃபித்ரை நிறைவேற்றுதல். மக்கள் பெருநாள் தொழுகைக்கு புறப்படுவதற்கு முன்பே நோன்பு பெருநாள் தர்மம் வழங்கப்படும் வேண்டும் என்று அல்லாஹ்வின் தூதர் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கட்டளையிட்டு உள்ளதால் நம் பொறுப்பில் அனைவர் சார்பிலும் முன்கூட்டியே சதகத்துல் ஃபித்ரை நிறைவேற்ற வேண்டும். அடுத்ததாக பெருநாள் தொழுகை நேரம். பெருநாள் தினத்தில் சூரியன் உதயமாகி நன்கு பிரகாசமான உடன் முதல் நம்ம செய்ய வேண்டியது பெருநாள் தொழுகை தொழுவது ஆகும். சூரியன் உதித்ததும் பெருநாள் தொழுகைக்கான நேரம் ஆரம்பமாகி விடுகிறது. பெருநாள் தொழுகையை அதன் ஆரம்ப நேரத்தில் தொழுவதுதான் மிக சிறந்தது ஆகும். எனவே நீண்ட தாமதம் இல்லாமல் அதிகாலையிலே தொழுகை நிறைவேற்றிட வேண்டும். வீட்டில் தொழுகும் நிலை ஏற்பட்டு உள்ளதால் தொழுகையில் அலட்சியம் செய்யக்கூடாது. சுபுகு தொழுகை முடித்துவிட்டு அனைவரும் உடனே குளித்து தூய்மையாகி இருப்பவற்றில் சிறந்த ஆடையை அணிந்துவிட்டு சூரியன் உதித்தவுடன் பெருநாள் தொழுகைக்கு தயாராகிவிட வேண்டும். ஒரு சிறிய குறிப்பு, பெருநாள் தொழுகைக்கு செல்வதற்கு முன்பாக ஓரிரு பேரிச்சம்பழங்களை உன்றுவிட்டு பெருநாள் தொழுகைக்கு செல்வது நபி வழியாகும். அடுத்ததாக பெருநாள் தொழுகை வீட்டில் எங்கே தொழ வேண்டும்? திடலில் தொழுவதற்கு வலியுறுத்தப்பட்டிருந்தாலும் வீட்டில் தொழுகும் நிலை ஏற்பட்டால் வீட்டில் உள்ள மொட்டை மாடி, பால்கனி போன்றவற்றில் திறந்த பகுதியாக இருந்தால் அந்த இடத்தை தேர்வு செய்து தொழுகை நிலைநாட்ட வேண்டும். அதற்கும் இயலாத நிலையில் இருக்கும் பொழுது வீட்டில் உள்ள ஏதேனும் ஒரு பகுதியை தேர்வு செய்து அங்கேயே பெருநாள் தொழுகையை தொழ வேண்டும். பெருநாள் தொழுகையை ஜமாத்தாக தொழுவது. ஜமாத்தாக தொழும்போது இமாமுக்கு பின்னால் ஆண்களும் அவர்களை அடுத்து சிறுவர்களும் பிறகு பெண்களும் நிற்க வேண்டும். ஒரே குடும்பத்தை சேர்ந்த ஆண்கள் பெண்கள் தொழுதாலும் இந்த முறைப்படி தொழுகை நிலைநாட்ட வேண்டும். பெண்களும் பெருநாள் தொழுகையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெண்கள் பள்ளிவாசலுக்கு வருவதை பொதுவாக அனுமதித்தாலும் அவர்கள் பள்ளியில்தான் தொழுக வேண்டும் என்று கட்டாயமாக்கவில்லை. ஆனால் வேறு எந்த தொழுகைக்கும் வலியுறுத்தாத அளவுக்கு பெருநாள் தொழுகையில் பெண்கள் கட்டாயமாக கலந்து கொள்ள வேண்டும் என்ற உத்தரவை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறப்பித்து உள்ளார்கள். பெருநாள் தொழுகும் திடலுக்கு நாங்கள் புறப்பட வேண்டும் எனவும் கூடதாரில் உள்ள கன்னிய பெண்களையும் மாதவிடாய் ஏற்பட்டுள்ள பெண்களையும் புறப்பட செய்ய வேண்டும் எனவும் நாங்கள் கட்டளையிடப்பட்டிருந்தோம். பெண்கள் ஆண்களுக்கு பின்னால் இருப்பார்கள். ஆண்களின் தக்பீர் உடன் அவர்களும் தக்பீர் கூறுவார்கள். ஆண்களின் துவா உடன் அவர்களும் துஆ செய்வார்கள். அந்த நாளில் பரக்கத்தையும் புனிதத்தையும் அவர்கள் எதிர்பார்ப்பார்கள். இந்த ஹதீஸை அறிவிப்பவர் உம்மு அதியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். இந்த ஹதீஸ் இடம்பெற்றுள்ள நூல் புகாரி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஒன்று.
ஜமாத் தொழுகை, ஜும்மா போன்ற கூட்டு தொழுகையில் பெண்கள் பங்கு கொள்ளாமல் தமது வீட்டிலேயே தனியாக தொழுது கொள்வதற்கு சலுகை வழங்கியுள்ள இஸ்லாம் பெருநாள் தொழுகையில் மட்டும் பெண்கள் கண்டிப்பாக கலந்து கொள்ள வேண்டும் என்று வலியுறுத்துகிறது. சுபஹானல்லாஹ். பெண்களும் குளித்து தயாராகி அந்த பாக்கியத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் இன்ஷா அல்லாஹ். அடுத்ததாக பெருநாள் தொழுகை தொழுமுறைகள். பெருநாள் தொழுகை இரண்டு ரக்காயத்துகள் கொண்ட தொழுகைகள் ஆகும். முதலாவதாக தொழுகைக்காக நியத்து வைக்க வேண்டும். இயல்பான தொழுகைக்கு நாம் எவ்வாறு நியத்து வைப்போமோ அதே போல பெருநாள் தொழுகைக்கும் நியத்து செய்ய வேண்டும். மனதால எண்ணுவதே நியத்து ஆகுமே தவிர வாயால் மொழிவது நியத்து ஆகாது. தொழுகையில் முதலாவதாக தக்பீர் கட்டியவுடன் சனா ஓத வேண்டும். சனா ஓதிய பிறகு ஏழு முறை தக்பீர், அதாவது அல்லாஹ் அக்பர் என்று கட்டிக்கொள்ள வேண்டும். அதன் பின்னர் மற்ற எல்லா தொழுகையைப் போலவே முதலாவதாக சூரத்துல் ஃபாத்திகாவும் இரண்டாவதாக துணை சூறாக்களையும் ஓதிக்கொள்ள வேண்டும். அதற்கு பின்பாக மற்ற எல்லா தொழுகையைப் போலவே ருக்கு, சஜிதா முதலியவற்றை நிறைவேற்ற வேண்டும். இப்போது ஒரு ரக்காயத் பூர்த்தியாகிவிட்டது. அதன் பின்பு இரண்டாவது ரக்காயத்துக்காக எழுந்து நிற்க வேண்டும். எழுந்து நின்றவுடன் ஐந்து முறை அல்லாஹ் அக்பர் என்று தக்பீர் கூற வேண்டும். அதற்கு பின்பாக சூரத்துல் ஃபாத்திகா, துணை சூரா ஓத வேண்டும். அதன் பின்பு மற்ற எல்லா தொழுகை போலவே ருக்கு, சஜிதா மற்றும் அத்தஹியாத் முதலியவற்றை ஓதிக்கொள்ள வேண்டும். தக்பீர் கட்டும்போது ஒவ்வொரு முறையும் கைகளை அவிழ்த்து கட்ட வேண்டுமா? ஒவ்வொரு தக்பீருக்கும் இடையில் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கைகளை உயர்த்தியதாக எந்த ஹதீஸிலையும் இடம்பெறவில்லை. ஆனால் இன்று நடைமுறையில் தக்பீர் சொல்லும்போது கைகளை அவிழ்த்து கட்டும் வழக்கம் நடைமுறையில் இருந்து வருகிறது. எனவே முதல் தக்பீரில் மட்டும் கைகளை உயர்த்தி நெஞ்சில் கட்டிக்கொள்ள வேண்டும். பிறகு கைகளை கட்டிய நிலையிலே அல்லாஹ் அக்பர் என ஏழு தடவை கூற வேண்டும். அதே போன்று இரண்டாம் ரக்காயத்திலும் கைகளை கட்டிய நிலையிலே ஐந்து முறை அல்லாஹ் அக்பர் என்று கூற வேண்டும். கைகளை உயர்த்தவோ அவிழ்க்கவோ ஆதாரம் எதுவும் இல்லாததால் இந்த முறையில் பின்பற்றுவதே சிறந்ததாகும். எனவே நம் இந்த பாக்கியமிக்க திருநாளில் குளித்து சிறந்த ஆடைகளை அணிந்து ஜதாக்கத்துல் ஃபித்ரை நிறைவேற்றி பெருநாள் தொழுகையை தொழுது ரமலான் நாட்களைப் போலவே மற்ற எல்லா நாட்களிலும் சிறந்த அமலை செய்வதற்கு எல்லாம் வல்ல இறைவன் நமக்கு வாய்ப்பளித்து இம்மையிலும் மறுமையிலும் நம் அனைவரையும் நல்லடியார் ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன்.